புதிய கட்சி தொடங்கும் பொழுது எப்பொழுதும் ஆரவாரமாகத்தான் இருக்கும். அதுதான் தவெகவிலும் நடக்கிறது. திருச்சியில் ஜி.கே. வாசன் பேட்டி. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அந்தந்த மாவட்டங்களின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜி.கே. வாசன், 2026இல் தமாக குரல் சட்டமன்ற தேர்தலில் ஒலிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் செயல் பட்டு வருகிறது. அதற்காக தற்பொழுது உறுப்பினர்கள் சேர்க்கையும் செய்து வருகிறோம். மதுவிலக்கு கொள்கையை ஆக்கப்பூர்வமாக அணுக வேண்டும். விசிக மாநாட்டில் இந்தியா கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். அகில இந்திய அளவிலான கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர். அவர்கள் இசையும் மாநிலங்களில் அவர்களின் மது கொள்கை என்ன என்பதை அவர்கள் விளங்க வேண்டும். தமிழகத்தை மதுக்கடைகளை மூடுவதற்கான முழு அதிகாரம் தமிழக அரசிடம் உள்ளது. மத்திய அரசு மதுவிலக்கு கொள்கையை நிறைவேற்ற வேண்டும் என மாநில அரசு கூறுவது நாங்கள் மதுக்கடைகளை மூட மாட்டோம் என உறுதி எடுத்ததாகவே தெரிகிறது. இந்தியா கூட்டணியில் உள்ள அகில இந்திய கட்சி தலைவர்கள் அவர்கள் கட்சி ஆளும் மாநிலங்களில் மதுவிலக்கு கொள்கையை முன்னெடுக்கட்டும். மது கொள்கை மூலம் மக்களை ஏமாற்றுபவர்களை வாக்கு சீட்டு மூலம் மக்கள் ஏமாற்றுவார்கள். மீனவர்கள் பிரச்சினை தொடர் பிரச்சினையாக உள்ளது. 160க்கும் மேற்பட்ட தமிழக மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ளனர். அவர்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும். மேலும் இந்த பிரச்சினையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பணிகளை முன்னெடுக்க வேண்டும். இலங்கை அரசோடு கண்டிப்போடு பேசி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்திட தர வேண்டும். நாளை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கைக்கு செல்கிறார். அவர் புதிய அதிபரிடம் பேசி இந்த விவகாரம் குறித்து பேசி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டு தரப்படும் என நம்புகிறேன். தமிழக அரசின் தவறான கல்விக் கொள்கையால் தமிழகத்தில் உள்ள 30,000 மேல் உள்ள ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் தற்பொழுது கேள்விக்குறியாகி உள்ளது. தமிழக அரசு தன் சொந்த நிதியிலிருந்து ஊதியத்தை வழங்க வேண்டும். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கின்ற தமிழக அரசின் பிடிவாதத்தால் தான் இந்த நிலை. அவர்கள் தங்களின் பிடிவாதத்தை கைவிட வேண்டும். இந்த விவகாரத்தில் நான் தமிழக அரசை தான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். நீட் தேர்வு, புதிய கல்விக் கொள்கையை உள்ளிட்டவற்றில் உள்ள நன்மைகள் குறித்து தமிழக அரசிற்கு தெரியவில்லை. இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே சட்டம், தமிழகத்திற்கு ஒரே சட்டமா என கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். மத்திய அரசு தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை படிப்படியாக தர வேண்டும் எனவும் கூறுகிறேன். பள்ளி கல்லூரிகளில் அடிக்கடி வெடிகுண்டு வைத்துள்ளதாக சிலர் புரளி பரப்புகிறார்கள். இதனால் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைய வருகிறார்கள். எனவே இதுபோன்ற புரளி கலப்பவர்கள் யார் என்பதை கண்டறிந்து அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு பிரதமர் நரேந்திர மோடி தான் அடிக்கல் நாட்டினார். அதை கேமராவில் ரீவைண்ட் செய்து பார்த்தால் கூட தெரிந்துவிடும். அடிக்கல் நாட்டப்பட்ட மருத்துவமனை எப்பொழுது திறக்கப்படும் என்பது குறித்து தற்பொழுது கூற முடியாது. ஆனால் பிரதமர் நரேந்திர மோடி அதை சிறப்பான முறையில் திறந்து வைத்தார் என தெரிவித்தார்.
நீங்கள் ஒரு கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்வது ஜனநாயகத்தில் அவரவர்களுடைய உரிமை ஒன்று. ரெண்டாவது, புதிய கட்சி தமிழகத்திலே பலர் தொடங்கி இருக்கிறார்கள். பத்திரிகை நண்பர்களும் நாமும் அதை பார்த்திருக்கிறோம். கட்சியினுடைய தொடக்கம் என்பது ஆரவார தொடக்கமாகத்தான் இருக்க முடியும், மிகப்பெரிய கூட்டமாகத்தான் இருக்க முடியும். அது வழக்கம், பழக்கம், அதுதான் இந்த விஷயத்திலும் நடைபெறுகிறது. இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்ல, வேலையை விட்டுட்டு லீவ் கிடைக்கிறப்ப வேலையை விட்டு வாங்க சொல்றாரு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், லீவு கொடுக்குறப்ப யாரும் போய் ஓட்டு போகிறது கிடையாது.
அதை எப்படி நீங்க
லீவு கொடுக்குறப்ப யாரும் ஓட்டு போகிறது இல்லைன்னா தான் இது போல் ஆட்சியெலாம் நடந்தெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நீங்கள் கூட்டத்துக்கு போகிறது போகாதெல்லாம் தனி மனித உரிமை, அவரவர்களுடைய சட்டம் இல்லையா? நீங்கள் திமுக கூட்டம் நடக்கிறப்ப குடும்பத்தோடு வீட்டை பூட்டிட்டு வாங்கன்னு தானே சொல்கிறாங்க இல்லையா? ஏன் வீட்டை பூட்டிட்டு வரீங்கன்னா நாங்கள் கேட்குறோம்?
இல்லப்பா, அந்த கருத்தை நீங்க சொல்றீங்களான்னு கேட்கறேன்.
கேட்குறது இல்லையே. அதில் என்ன இருக்குது? அதில் நம்ம அதை போய் எதுக்கிறதுக்குண்ணா என்ன இருக்குது? அதை எதுக்கிறதுக்கு என்ன? பிள்ளைங்க ஸ்கூலில் படிக்காமல் லீவ் போட்டு வான்னு சொன்னால் ஏன்னு கேட்கலாம், காலேஜில் படிக்காமல் வான்னு கேட்கலாம்.
வேலையை விட்டுட்டு வாங்க.
படிக்கிறவங்க, வேலைக்கு போகிறவங்க அவரவர்களுடைய சுய அறிவை வைத்து முடிவு பண்ணுறது தானே. மாநாடு முக்கியம் போகணும் அப்படின்னு நினச்சா போகிறவங்கள யார் தடுக்க முடியும்? அதனால் அது ஒன்றும் பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு கேள்விக்கான ஒரு முக்கிய சப்ஜெக்டாக எனக்கு தெரியலை. நினைக்கிறவங்க போகிறாங்க, நினைக்காதவங்க போகாமல் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு கூப்பிட்றப்ப அப்படி தானே கூப்பிட்டாகணும் இல்லையா? ஒரே வார்த்தையில் சொல்லட்டுமா? தமாக இருக்கும் அணி வெற்றி அணி, அதை நோக்கியே எங்களது பயணம். அதுக்காக தான் தேர்தல் வியூகத்தின் அடிப்படையில் ஜூன் மாதத்திலிருந்து எங்களுடைய செயல்பாடு தொடங்கியிருக்கு. முதல்ல வந்து அலையன்ஸ் லீடர்ஸை கூப்பிட்டு கூட்டம் போட்டோம். அதற்கப்புறம் நீங்கள் இந்த மெம்பர்ஷிப் டிரைவ் நடக்குது. நவம்பர் டிசம்பரில் 4 ஜோனில் 4 மாநாடு நடைபெறும். நாம் 4 மாநாடுன்னா பிரதிநிதிகள் மாநாடு தான். ஒரு மாநாட்டுக்கு 1000 1200 பேர் இருக்கலாம். பிரதிநிதிகள் அவருடைய வருங்கால பணிக்கு அங்கீகாரம் கொடுக்கின்ற மாநாடு. அடுத்த வருடத்திலிருந்து சட்டமன்ற ரீதியாக நான் செல்ல இருக்கிறேன். இதுதானே, இதுக்கு மேலே.